ஸ்ரீமத்வதூலகுலவாரிதி பூர்ணச்சந்திரம் வாதூலவேங்கடகுருத்தமபுத்திரரத்னம் srisaila தேசிக கிருபாப்த சமஸ்தபோதம் ராமானுஜாரிய குருவர்யமஹம் பிரபத்யே. ஸ்ரீவேங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலார்ணவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. kavitharkigasimhaya கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. அன்னவயல் புதுவையாண்டாளரங்கற்குப் பன்னு திருப்பாவை வல்வதியமின்சையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லும் சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருள வல்ல வல்வலையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்ன விதி என்னையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். swamydesigan திருவடிகளே சரணம். மார்கழியில் 20வது பொன்னால் swamydesigan அருளிச் செய்த கோதாஸ்துதியின் 20வது ஸ்தோத்திரத்தையும் aandaal அருளிச் செய்த 20வது முக்கியமான பாசுரமான 33 பாசுரத்தையும் அனுபவிக்கலாம் சிறிது. கண்ணனெம்பெருமான் நம்பெருமாளாக இருக்க பிராட்டியான aandaal தான் சூடிக்களைந்த மாலையினை நம்பெருமாளுக்கு சமர்ப்பிக்கின்றாள். அந்த மாலை மாற்றுதல் வைபவம் மிகவும் பிரசித்தமாக நடந்தேறுகின்றது. அந்த மாலை மாற்றுதலில் swamydesigan அழகாக அருளி செய்கின்றார் இந்த ஸ்தோத்திரத்தில். கடந்த 2-3 ஸ்தோத்திரங்களாகவே மாலை மாற்றுதல் வைபவம் மிகவும் அழகாக சுவாமி தேசிகனால் அருளி செய்யப்பட்டது. இந்த sthothram மேலும் அவர் அந்த காட்சியினை அழகாக நம் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துகின்றது. அந்த ஸ்தோத்திரத்தை அனுபவிக்க பெறலாம். தன்யே சமஸ்த ஜகதாம் விதுருத்தமாங்கே தன்மௌலிமால்ய பரசம்பரணேன பூயஹ இந்தீவரஸ்ரஜமிவாததிதீபதான்னி ஆகேர ஆகேகராணி பகுமான விலோகிதானி. இந்த ஸ்தோத்திரத்தில் ஆண்டாளுடைய சிரசில் தரித்த மாலைகளை எம்பெருமான் தரித்துக் கொள்வதால் அவன் ஏற்கனவே புவனசுந்தரனாக இருக்கக்கூடிய அவன் முதலில் இருந்ததை விட ஆண்டாளின் மாலையை தரித்து கொண்டவுடன் மிகவும் அதிகமான சுந்தரனாக திகழ்கின்றான்.
எல்லா உலகுக்கும் தந்தையாக இருக்கக்கூடிய பகவான் தன்னுடைய உத்தம அங்கமான சிரசு, அந்த சிரசில் ஆண்டாளுடைய மாலையினை சூடிக்கொள்ளுகின்றான், அவனுடைய கௌரவத்தினை கூட்டிக் கொள்ளுகின்றான். மேலும் aandaal அப்போது சிருங்கார ரசத்துடன் ஒரு பார்வை பார்க்கின்றாள் எம்பெருமானை. அந்த பார்வை அலையலையாக சென்று அவனுடைய சரீரத்தில் அழகாக அவனுடைய திருமார்பில் கரு நெய்தல் மாலையை உருவாக்குகின்றன அப்படிங்கிறத இந்த sthothram சொல்ல. மாலை மாற்றுதல் ஒரு திருமணத்திலேயே மிகவும் பிரசித்தமான விரும்பக்கூடிய ஒரு வைபவம். அந்த வைபவத்தினை ஜெகன் பிதா, உலகத்தின் தந்தையான உலக அப்பனான புவன சுந்தரனான எம்பெருமான் அங்கு ஆண்டாளுடைய மாலையினை தரித்து கொள்ளுகின்றான். அவனுடைய அழகு இந்த ஜீவராசிகளிலேயே மிகவும் அழகானவன். aandaal கணாக்கண்டேன் தோழினான் என்று சொல்லபடி இப்போது மாலையை மாற்றுகின்றாள். அவளது அழகினை எம்பெருமான் நோக்க ஆண்டாளோ எம்பெருமானின் அழகில் மூழ்குகின்றாள். இதே காட்சி கண்ணன் எம்பெருமானிடம் நடந்தது. ருக்மிணி பிராட்டி சிசுபாலனுக்குத்தான் திருமணம் நடக்க நிச்சயிக்கப்பட்டு விட்டது, அதனால் என்னை வந்து உடனடியாக அழைத்து செல்லவும்னு ஒரு துவஜகனிடத்தில் ஒரு கடிதத்தினை கொடுத்து அனுப்புகின்றாள் ருக்மணி. அந்த கடிதம் 7 ஸ்லோகங்கள் உள்ளது. அதுல முதல் ஸ்லோகம் அப்படியே இங்கு பொருந்துகிறது. அவளும் ஆரம்பிக்கும் போதே ருக்மணி பிராட்டி எப்படி தெரியுமா ஆரம்பித்தாள்? புவன சுந்தரா, எப்படிப்பட்டவர் கண்ணன் எம்பெருமான், இந்த உலகத்திலேயே அழகானவன். அவன் எப்படி உள்ளே நுழைகிறான்? அனைவரது இதயத்திலும் எப்படி நுழைகிறான்னா காது வழி செவி வழி புகுந்து அப்படின்னு ஆழ்வார் நம்மாழ்வார் தெரிவிக்கிற மாதிரி செவி வழி புகுந்து என்ன பண்றானா, உடம்புல உள்ள போய் நம்மளுடைய தாபங்கள் அனைத்தையும் போக்குகின்றான். அது மட்டும் இல்லை, காண்பவர்கள் எல்லாருக்கும் அப்படியே ஆசை. அவன் கண்ணை பார்த்துட்டோம்னா மற்றொன்றினை காணாவேன்னு ஆழ்வார்கள் அவ்வளவு கொள்ளை அழகு அவன். அந்த அழகு என்ன பண்றதான், ருக்மணி பிராட்டியை வெட்கமே இல்லாம உன்னை உங்ககிட்ட என்னோட மனசை வந்து கொண்டு வந்து சேர்க்கிறது, அந்த அளவு நீ அழகா இருக்க அப்படிங்கிறத பாகவதத்துல பார்க்க முடியுது. அதை கம்பர் எம்பெருமானுடைய அழகினை வர்ணிக்கின்றார் ஒரு கவிதையில வெய்யோன் ஒளிதன் மேனியின் விரி சோதியின் மறைய பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான் மையோ மரகதமோ மறி கடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பதொரு அழியா அழகுடையான் அப்படின்னு சொல்றார். அதாவது ராமனுடைய வடிவழகு பார்த்தா மை மாதிரி இருக்கான், எப்படி கருப்பா இருக்கான். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது மரகத பச்சையா தெரியறதான், அடுத்ததா கடல் நீல நிறமா தெரியறதான், மழை மாதிரி மேகம் மாதிரி தெரியறதான். இதை பார்க்கும்போது ஐயோ என்னால எதுவுமே பண்ண முடியலையே அவனுடைய அழகு. அப்படிப்பட்ட ராமன் யாரு? இளையான் லக்ஷ்மணனோடும் அதாவது விரிசோதியின் மறைய பொய்யோ எனும் இடையாள் இடை சிறுத்த சீதா பிராட்டியோடும் லக்ஷ்மணனோடும் போனான் அப்படின்னு கம்பர் ஒரு கவிதையில சொல்றது. அவனுடைய அழகு, எம்பெருமானுடைய அழகு எப்படிப்பட்டது. ஆழ்வார்களும் எம்பெருமானுடைய அழகை அவ்வளவு அழகா அனுபவிச்சிருக்கா. கையினார் சுரிசங்கனலாழியர் நீள்வரபோல் மெய்யனார் துலப விரையார் கமழ்நீள் முடியம் ஐயனார் அணி அரங்கனார் அரவினனை மிசை மேயமாயனார் செய்யவாய் ஐயோ என்னை சிந்தை கவர்ந்ததுவே. ஐயோ என்னுடைய சிந்தையே கவர்ந்து போயிட்டே அவருடைய திருவுருவம். ஆலமா மரத்தின் இளமேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழும் உண்டான் அரங்கத் தரவெனனையான் கோலமாமணியாரமும் முத்துத்தாமமும் முடிவில்லதோரொழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சினையே. கம்பர் சொன்ன அதேதான், நீலமேனி ஐயோ அவனுடைய என்னுடைய நெஞ்சத்தை கொண்டு போயிடுத்து. அப்படிப்பட்ட அந்த ஆல இலையில ஒரு சின்ன பாலகனாய் இந்த ஏழு உலகை உண்ட அந்த அரங்க அந்த ஆதிசேஷன் மீது துயில் கொள்ளக்கூடிய அவன் அவனுடைய திருமேனியை சேவிக்கும் போது என்னுடைய சிந்தையே கவர்ந்துறது, என்னை நெஞ்சை கவர்ந்துறது. கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணை உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. எம்பெருமானை ஒரு நம்ம வந்து தரிசனம் பண்ணிட்டா மற்ற எதுவும் அதற்கு நிகரில்லை, நம்முடைய மனம் அதை விட்டு அகலவே அகலாது. அப்படி அழகு புவன சுந்தரன். அந்த புவன சுந்தரனை தான் aandaal முதல்ல தன்னுடைய சூடி கலைந்த மாலையை கொடுக்கின்றாள். அவள் எப்படி எம்பெருமான அடைஞ்சா? பக்தி, அதுவும் அத்தியந்த பக்தி, கொஞ்சமா இல்லை எக்கச்சக்கமான பக்தி பண்ணி அடைஞ்சிருக்கா. எப்பவுமே ஒரு மணக்கோலத்துல ஒரு மாப்பிள்ளையை நேருக்கு நேரா ஒரு மணப்பெண்ணால பார்க்க முடியாதான். அதனால ஒரு ஓரக்கண்ணால பார்க்கிறா. ஓரக்கண்ணால பார்க்கறத ருக்மணி பிராட்டியும் பண்ணா. ருக்மணி பிராட்டி கண்ணன் எம்பெருமான் அந்த கூட்டத்துல வந்திருக்கான், ருக்மணி பிராட்டியை அழைச்சின்னு போறதுக்கு. அப்போ அவ அந்த கோவிலுக்குள்ள போயிட்டு வெளியில வரா. வெளியில வரும்போது தன்னோட தலையை கோதி விடுற மாதிரி அந்த முடியை விளக்கி தன்னுடைய ஓரக்கண்ணால் கண்ணன் எம்பெருமானை பார்க்கின்றாள் அப்படிங்கிறத காண முடியாது. அதே மாதிரி aandaal தன்னுடைய ஓரக்கண்ணால் என்ன பண்ணானா, நம்பெருமாளை பார்த்தாள். அப்போது அலை அலையா என்ன போச்சான், அந்த கரு நெய்தல் மலர்களா போய் எம்பெருமானுடைய கழுத்துல வந்து ஒரு மாலையா ஆச்சு. அதைத்தான் இங்கு swamydesigan அழகா வர்ணிக்கின்றார் அப்படிங்கிறத பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட அந்த புவன சுந்தரனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் பல அவதாரங்களை எடுக்கிறார்னு பார்க்கிறோம். அந்த அவதாரங்கள்லாம் எதற்கு? அஜாயமானோ பகுதா விஜாயதே, பிறப்பில் பல்பிறவி பெருமான் அப்படிங்கிறத ஏன் அவதரிக்கிறான் அப்படின்றத ramanujar அழகா காட்டி கொடுக்கிறார். எதற்காகனா அடியவர்களை ரட்சணம் செய்ய மட்டும்தான். ஏற்கனவே பவித்ரானாய சாதுநாம் அதுல அழகா காட்டி கொடுக்கிறார் ramanujar. வேற எதுக்குமே இல்லை, அடியவர்களை ரட்சிப்பதற்கு மட்டும்தான். மீதியெல்லாம் வந்து அவன் அங்கிருந்தே வைகுண்டத்திலிருந்தே பண்ண முடியும். சாது சம்ரக்ஷணம் பண்றதுன்னா இங்க வந்தாதான் பண்ண முடியும். அடியவர்களை காக்க வேண்டும், அதற்காகத்தான் எம்பெருமான் இங்கு அவதரிக்கிறான் அப்படிங்கிறத அழகா காத்தி கொடுக்கிறார். அதனால்தான் ஹிரண்யன் உதைச்சதையும் காந்தாரியினுடைய சாபத்தையும் பெற்றுக்கொள்ளுகின்றான். தேரோட்டியா அர்ஜுனன் ஒரு தேர் மேல உட்காந்து காலை மிதிச்சு மிதிச்சு சொல்றான், போ நில்லு அப்படிங்கிறான். ஏறும்போது தேர் மேல ஏறும்போது கண்ணன் எம்பெருமான் மீது காலை வைத்து தான் மேலே ஏறுறான். இறங்கும் போதும் அதே மாதிரி எம்பெருமான் மீது காலை தோளின் மீதும் தன் கைகளின் மீதும் காலை வைத்து அவன் இறங்குகின்றான். அப்படி எளிமையாகவும் சௌலபியமாகவும் இருக்கக்கூடிய அந்த எம்பெருமான் என்ன பண்றான்? அந்த அவனுடைய நம்ம தமிழ்ல லௌகிகத்துல கூட சொல்றோம் இல்லையா, எஞ்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம். அப்படிப்பட்ட உத்தம அங்கமான எம்பெருமானே உத்தமன். அதுல அந்த உத்தம அங்கமான தன்னுடைய சிரசு, அந்த சிரசில் aandaal சூடி கலைந்த மாலையை சூடிக்கொண்டு மிகவும் அந்த பகுமானம் கிடைச்ச அந்த ஒரு ஒரு இதோட இருக்கான், மிடுக்கோட இருக்கான். அப்போ இங்கு aandaal தன்னுடைய ஓரக்கண்ணால பார்க்கிறா. பார்க்கும்போது அலை அலையா போறதாம். அந்த அலை அலையா அவனுடைய அந்த காதல் போய் எம்பெருமானுடைய கழுத்தில் அது கருநெய்தல் மாலையாக சேர்ப்பிக்கின்றது. இப்போ aandaal சூட்டி குழந்த மாலையை வந்து திருமுடியில தரிச்சென்றிருக்கான். அது இல்லாம கருநெய்தல் மாலை ஆண்டாளுடைய பார்வையிலிருந்து எம்பெருமானுக்கு கிடைக்கின்றது. எம்பெருமான் பிது, என்ன பிது? உலகுக்கெல்லாம் தகப்பன், உலகுக்கோர் தனியப்பன் தன்னை. என்ன சொல்றா? எம்பெருமான் வந்து உலகத்திற்கே தந்தையாக இருக்கான். அப்போ aandaal எம்பெருமானுக்கு மாலை இடுவதால் என்ன ஆறா? இந்த லோகத்திற்கே தாயாகிறாள். அப்போ எல்லா இடத்துலையும் பார்த்தோம்னா இங்கே எப்போல்லாம் திருமணம் நடக்கிறதோ வாழ்த்துவார்கள், பெரியவர்கள் வாழ்த்துறா. என்ன வாழ்த்துறா? 10 பிள்ளைகளை பெறுவாயாக அப்படின்லாம் ஆசீர்வதிக்கிறார். அந்த மாதிரி நான் இவா ரெண்டு பேரும் நிறைய பிள்ளைகள், அதான் நம்ம அடியவர்கள் எல்லாரும் அவர்களுக்கு பிள்ளை தானே, அப்படிப்பட்ட பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளுங்கோ அப்படின்ற மாதிரி இருக்கு. அந்த காட்சி அதே மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத swamydesigan சாதிக்கின்றார். இதுல ஒன்னே ஒண்ணு மட்டும் அழகா நோக்க முடியாது, பிராட்டியின் ஏற்றமா இல்ல பெருமானுக்கு ஏற்றமா அப்படின்னு பார்க்கும்போது ராமாயணத்துல சீதை பிராட்டி அவோ அசோகவனத்துல இருக்கா.
ராமன் எம்பெருமான் கிட்ட இருந்து சாட்சியத்தை எடுத்துட்டு கணையாழியை எடுத்துட்டு அனுமன் இலங்கைக்கு போறார். இலங்கையில சீதா பிராட்டிய பார்த்துடுறார். அங்க கொடுக்கிறார். சீத்தை சொல்றா, என்னால ராமரை பிரிஞ்சு இருக்க முடியல, என்ன பண்ணுங்க சொல்லிடுங்க, 30 நாள், 30 நாளுக்குள்ள ராமன் வந்து என்னை அழைத்து கொண்டு செல்லவில்லைன்னா நான் உயிரோடு இருக்க மாட்டேன், ஆத்மஹத்யா பண்ணிட்டுருவேன் அப்படிங்கிற. அனுமன் அதை வாங்கிட்டு அங்கிருந்து அடையாளத்தை வாங்கிட்டு வேக வேகமா வரார். ராமன் கிட்ட வந்து சொல்றார், கண்டேன் சீதையை அப்படின்னு சொல்லிட்டு, இதே மாதிரி சீத்தை சொன்னா 30 நாள் கூட பிரிஞ்சிருக்க முடியாது, 30 நாளுக்குள்ள நீங்க வந்து ரட்சணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டா, இல்லைன்னா இருக்க மாட்டாளாம் அப்படின்னு சொல்ல ராமர் சொல்றார், ஆஹா அப்படியா சொன்னால் சீதை, அவளாவது 30 நாள் இருக்கலாம் என்னை பிரிந்து, ஆனா என்னால ஒரு க்ஷணம் கூட இருக்க முடியல, அவளை பிரிந்து இருக்கவே முடியாது என்னால அப்படிங்கிறார். இப்போ பெரியோர்கள் கேட்கிறா, யாருக்கு ஏற்றம், பெருமானுக்கா பிராட்டிக்கா அப்படின்னு. பிராட்டி 30 நாள் ராகவனை பிரிந்து இருக்க முடியாதுன்றா, ராகவனோ ஒரு க்ஷணமும் இருக்க முடியாது என்னால்ன்றா. எதுக்கு வசத்தின்னு பார்த்தோம்னா, ஒரு பொருள் இருக்கு, விலை மதிப்பு இல்லாத பொருள், ஒரு சின்ன ஒரு பேப்பர்னு வச்சுப்போம். அந்த பேப்பர் காணாம போயிடுத்து, என்ன பண்ணுவோம்? காணாம போனா சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுருவோம். அதே ஒரு தங்க நகை காணாம போயிடுத்துன்னா சரி அப்புறம் பார்த்துக்கலான்னு விடுவோமா? உடனே தேடி கண்டுபிடிச்சிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்போம். அந்த மாதிரி சீதைக்கு 30 நாள் பிரிந்திருக்கா மாதிரி ராகவன் இருக்காராம். ஆனா சீதையோட உயர்வு என்ன, ஒரு க்ஷணம் கூட அவரை வந்து பிரிஞ்சே இருக்க முடியாது அப்படின்றத பெரியோர்கள் அழகா காட்டி கொடுக்குறார். அதைத்தான் அசிதேக்ஷணா அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுறது அப்படிங்கிறத பார்க்க முடியாது. இந்த ஸ்துதியில swamydesigan அழகா சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னா, aandaal சூடி கலைந்த மாலை திருமுடியில தரிச்சுட்டு இருக்கார். ஆண்டாளுடைய அந்த கண் பார்வை, ஓரக்கண் பார்வையின் மூலமாக அது மாலையாக, கருநெய்தல் மாலையாக எம்பெருமானுடைய திருமார்பை அலங்கரிக்கிறது, கழுத்திலிருந்து மார்பினை அலங்கரிக்கிறது அப்படிங்கிறத அந்த காட்சியினை இந்த கோதாஸ்துதியினுடைய 20வது ஸ்தோத்திரத்தில் நம்ம அனுபவிக்க முடியாது. திருப்பாவை 33 பாசுரம், இதுவும் மிக மிக முக்கியமான பாசுரம். இந்த தனியனுக்கு வித்திட்டது, தமிழ் தனியனுக்கு வித்திட்ட பாசுரம். தமிழ் தனியனான அன்னவயல் புதுவை aandaal அரங்கற்கு பன்னுதிருப்பாவை பல்வதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள், நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாலை சொல்லு, சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்னை மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்குன்னு உய்யக்கொண்டார் அருளி செய்தது. இது எங்கிருந்து எடுத்தார்னா இந்த பாசுரத்துல இருந்தான். இந்த பாசுரத்துல இருந்தா உய்யக்கொண்டார் அழகாக எடுத்து தன்னுடைய தனியனை உருவாக்கினார்.
இதுல 33 அமரர்க்கு முன் சென்று, 33 கோடி தேவர்கள் அவர்களுக்கு முன்னாடியே போய் எம்பெருமான் என்ன பண்றாராம், கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய், அடியவர்களுடைய நடுக்கத்தினை தவிர்க்கக்கூடிய மிடுக்காக இருக்கக்கூடிய எம்பெருமானே நீ துயிலழாய் அப்படின்னு கேட்கிறார். அது என்ன 33 கோடி தேவர்களுக்கு முன்னாடியே போயிடுறாரா எம்பெருமான் அப்படின்னு பார்த்தா, ஆம், எம்பெருமான் 33 கோடி தேவர்கள் எல்லாருக்குமே அந்தர்யாமியா இருக்கிறது யாரு? எம்பெருமான் தான். எப்போ ஒரு யாக யஜ்ஞங்கள் பண்ணும்போது இந்திரன், வர்ணன், அக்னி அவளுக்கெல்லாம் ஆகிர்பாவம் அந்த ஹவிஸ் கொடுக்குறோம். கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, எங்க போய் சேர்க்கிறாவா? எடுத்துன்னு போய் பெருமாள் கிட்ட தான் சேர்க்கிறா. அது அந்த செய்யக்கூடிய அந்த வேலையினைத்தான் அவர்கள் 33 கோடி தேவர்கள் பண்றா. அவர்கள் காக்கிறார்களா அப்படின்னா அடியவர்களை காப்பதற்காக எம்பெருமான் என்ன பண்றான், அந்த 33 கோடி தேவர்கள், அதாவது 8 வசுக்கள், 11 ருத்ரர்கள், 12 ஆதித்யர்கள், 2 அஸ்வினி தேவர்கள் அப்படின்ற இந்த 33 கோடி தேவர்கள் எல்லாருமே வந்து என்ன பண்றோம், அங்க அவர்களுக்கு முன்னால் சென்று எம்பெருமான் என்ன பண்றான்னா நம்ம அடியவர்களுடைய நடுக்கத்தை தவிர்க்கின்றான். அப்படிப்பட்ட மிடுக்காக ஸ்டைலாக இருக்கக்கூடிய எம்பெருமான். இதை எங்க பார்க்கலாம்னா 2 இடத்துல அனுபவிக்க முடியும். ஒண்ணு காஞ்சி தேவப்பெருமாள், அவருடைய மிடுக்கு சேவிச்சுட்டே இருக்கலாம். அண்ணா ஏழை பண்ணிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், தன்னுடைய மார்பை முன்னாடி நிறுத்தி கொண்டு எம்பெருமான், இங்கே மற்ற எம்பெருமான்கள் பார்த்தா 90 டிகிரின்னு சொல்லுவா, அந்த மாதிரி இருப்பார். ஆனா இவர் ஒரு 100-120 டிகிரி சாஞ்சு தன்னுடைய மார்பினை முன்னாடி காமிச்சு அந்த மிடுக்காக ஏழக்கூடியவர் காஞ்சியில் உள்ள தேவப்பெருமாள். அவர் யாரு அப்படின்னா பிரம்மா. அக்னியில யஜ்ஞம் பண்றார். பண்ணும்போது எல்லாருக்கும் 33 கோடி தேவர்களுக்கு முன்னாடி வந்து அவர் என்ன பண்றார், நான் தான் அதிபதி, நான் தான் அவன் மற்ற அடியவர்களுடைய நடுக்கத்தினை தவிர்க்கக்கூடிய அத்திகிரி நாதனாக, அத்திகிரி அருளாளனாக தேவராஜன் அப்படின்னு வந்து தோன்றினார் அல்லவா. எப்படி மிடுக்காக ஸ்டைலாக வந்து தோன்றினாரே, அவர்தான் இங்கு சொல்லப்படுகின்ற 33 அமருக்கு முன் சென்று அடியவர்களுடைய கப்பத்தினை தவிர்க்கக்கூடிய எம்பெருமான். அது மட்டுமா, கஜேந்திர மோட்சத்துல பாக்குறோம். என்ன பண்றார் எம்பெருமான்? எல்லா தேவர்களும் யார் போய் காப்பாத்துறது, யார் போய் காப்பாத்துறதுன்னு பார்த்துட்டு இருக்கா. ஆதி மூலமே அப்படின்னு சொன்ன உடனே யார் ஆதி மூலம், நான் தான் அப்படின்ட்டு எம்பெருமான் என்ன சொல்றாரு, வேக வேகமா வந்து அந்த கஜேந்திரனுடைய நடுக்கத்தினை, அது என்ன அடியவர்களுடைய கைங்கரியத்தை பண்ணிட்டு இருக்கு, புஷ்ப கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கு. அந்த கைங்கரியம் தடைபடாமல், அந்த நடுக்கம் அதற்கு ஏற்படாமல் என்ன பண்றார், அழகா வந்து அதுவும் அந்த முதலையை வந்து சக்கராயுதம் கொண்டு அங்கிருந்தே தாக்கி இருக்கலாம், தாக்காம இங்க வந்து பார்த்து அதனுடைய நடுக்கத்தினை தவிர்த்து அதற்கு நடுக்கம் இல்லாத ஒரு தன்மையினை கொடுத்து அதற்கப்புறம்தான் அந்த முதலையினை வதம் செய்கின்றார். அதைத்தான் இங்கு aandaal 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் அப்படின்னு எம்பெருமானை பத்தி சொன்னான்.
அடுத்ததா என்ன சொல்றா? செப்பமுடையாய். எப்படி ஒரு சொல் ஒரு வில் ஒரு இல், அந்த மாதிரி சொன்னதைத்தான் செய்வான் எம்பெருமான். அடியவர்களுக்காக என்ன பண்றான்? நேர்மையா இருந்து எல்லாத்தையும் பண்ணக்கூடியவன். அதற்காக என்னென்னவோ அவனுடைய தான் கீழ்ப்படிந்தாலும் பரவாயில்ல, அடியவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய திரளுடையாய். என்ன பலம் புரிந்தது! அந்த பலத்தினை பார்த்ததுன்னா எம்பெருமானுடைய பலத்தை பார்த்தவுடன் எதிரிகள் மண்ணை கவ்விக்கொள்ளுகின்றார்கள் அப்படின்றத காட்டி கொடுக்கிறா பெரியவா. அதாவது எம்பெருமானுக்குன்னு எதிரிகள்லாம் யாருமே இல்லை, அடியவர்களோட எதிரி தான் எம்பெருமானோட எதிரி. அப்போ அவர்கள் என்ன பண்றாளாம்? எம்பெருமானுடைய அந்த பலத்தினை பார்த்து அவர்கள் மண்ணை கவ்வுகின்றார்கள். அதைத்தான் துரியோதனன் எப்போ அரசவையில வந்து எம்பெருமானை கூப்பிடுறான், பாண்டவ தூதனா போறான். பாண்டவ தூதனா போகும்போது என்ன ஆகுதுன்னா, துரியோதனன் என்ன நினைக்கிறான், ஒரு பெரிய பள்ளத்தை வெட்டி அந்த பள்ளத்து மேல ஒரு பூக்களெல்லாம் தூவி அது கூட மல்லர்களெல்லாம் நிக்க வச்சு மேல ஒரு ஆசனம் இடுறான். அந்த ஆசனத்துல வந்து கண்ணனெம்பெருமான் உட்காண்டான்னா உள்ள போயிடுவான். உள்ள போயிட்டு அந்த மல்யுத்தர்கள் அவர்கள் கண்ணனெம்பெருமானை அழித்து விடுவார்கள் அப்படின்னு நினைச்சு அந்த ஏற்பாட்டை பண்றான். கண்ணனெம்பெருமான் வரார், அது மேல உட்காடுறார், உள்ள போயிடுறார். போன உடனே உடனே விஸ்வரூபத்தை எடுத்து அந்த மல்லர்கள் எல்லாரையும் அழிச்சு துரியோதனுடைய அந்த அந்த எதிரியினுடைய தன்னுடைய அந்த மண்ணை கவ்வ செய்கின்றார். துரியோதனன் மண்ணை கவ்வ பண்றார். அப்படின்னா என்ன? அவன் என்னவோ நினைத்து என்னென்னவோ ஏற்பாடுகள் பண்ணான் கண்ணனம்பெருமானை அழிக்க வேண்டும்னு. ஆனா அவர் என்ன பண்ணார்? அவனுடைய எண்ணத்தில் மண்ணை கவ்வ செய்தார். அதைத்தான் திரளுடையாய் அப்படின்னு அழகா அங்கு aandaal குறிப்பிடுறார். செத்தார்க்கு வெப்பம் கொடுக்கும் மலா. அது மட்டும் இல்லை, என்ன பண்றார்? எதிரிகளுக்கு காய்ச்சல், அதாவது ஜுரம் வந்தா எப்படி காய்ச்சல், அந்த மாதிரி வெப்பத்தினை உருவாக்கக்கூடியவர். அப்படி வெப்பம் கொடுக்கக்கூடிய விமலா தூய்மையானவர். அது எப்படி தூய்மையானவர்? எப்படின்னா நரசிம்மனுக்கு சொல்றாளாம். நரசிம்மன் எப்படிப்பட்டவன்? அது சொல்லும்போது நரசிம்மர் இரத்தக்கரை படிந்த புனிதன். எங்கன்னா அங்கன் ஞாலம் அஞ்ச அங்கோர் ஆளறியாய் அவுணன் பொங்க ஆகம் வள்ளுகிறாள் போழ்ந்த புனிதனிடம். எப்படி இரத்தக்கரை பொழிந்த புனிதன்? அவன் எந்தவித அப்பழுக்கற்றவன். ramanujar பாஷ்யத்துல காமிக்கும் போது ரெண்டு அடையாளங்கள் காமிக்கிறார் எம்பெருமானுக்காக. அவன் எந்த தோஷமும் இல்லாமல் இருக்கிறான், மங்கள குணங்கள் அனைத்தும் நிறைந்தவனாக இருக்கின்றான் அப்படிங்கிறத அங்கு காட்டி கொடுக்கிறார் ramanujar. உபனிஷத்துல இருந்து ஒரு பறவையை பத்தி சொல்லப்படுறது. பிப்பல மரம்னு ஒரு மரம் இருந்துதான். அந்த மரத்துல ரெண்டு பறவைகள் இருந்துதான். ஒண்ணு சாப்பிட்டுட்டே இருந்தது, ஒண்ணு சாப்பிடாம இருந்தது. சாப்பிட்டுட்டே இருக்க பறவை ஒண்ணு இருந்தது, அது என்னாச்சு? இழைச்சுட்டே இருக்கான். ஒண்ணு சாப்பிடாம இருந்தது, அந்த பறவை வந்து பருத்துட்டே இருந்துதான். எப்படி அது சாத்தியம் அப்படின்னு பார்த்தா, இங்க சொல்லப்படுற அந்த சாப்பாடுன்றது ஞானம். ஞானம்ன்றத சாப்பாட்டை சாப்பிட சாப்பிட அந்த ஒரு பறவை இழைச்சுட்டே இருக்கு. எப்போ அந்த ஞானம் அப்படிங்கிற மெய்ஞானம் கிடைக்கலையோ நமக்கு, அப்போ பருத்துட்டே இருக்கு. அதுதான் லௌகிக விஷயங்கள்ல நாம ஈடுபட்டுட்டே இருக்கோம் அப்படிங்கிறத அழகா அந்த உபனிஷத், முண்டக உபனிஷத் காட்டுகிறது.
எம்பெருமான் தானும் தூய்மையா இருக்கான், தன்னை சார்ந்தவர்களையும் தூய்மையாக்குகிறான் அப்படிங்கிறத இங்கு aandaal அழகா காமிக்கிறான். முதல்ல எம்பெருமானை எழுப்பினா, இப்போ செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய் மிருதுவான பொற்குடம்பு போன்ற அப்படிப்பட்ட இடை சிரித்த செவ்வாய் சிறுமருங்குள் இடை சிரித்த செவ்வாயுடைய நப்பின்னையே எழுந்துவிடு. என்ன சொல்றா? ஊக்கமும் தட்டொலியும் தந்து விசிறியும் கண்ணாடியும் கொண்டு மணவாளனான அவனை அடைவிப்பதற்கு நீதான் உபகாரம் பண்ணணும், நீதான் எம்பெருமானுடன் சேர்த்து வைக்க வேண்டும். இப்போதே எம்மை நீராட்டு, இப்போதே என்ன சேர்த்து வை அப்படிங்கிறத aandaal மகாலட்சுமியையும் முன்னிட்டு மகாலட்சுமிக்கு அந்த புருஷகாரம் அப்படிங்கிற எம்பெருமானுடன் சேர்த்து வைக்கக்கூடிய அந்த செயலை செய்ய வேணும்னு கோரி aandaal நப்பின்னை பிராட்டியையும் எம்பிரானையும் எழுப்புகின்றாள் அப்படிங்கிறத இந்த திருப்பாவையுடைய பாசுரத்துல நம்மால அனுபவிக்க முடியாது. நாளைய திருப்பாவையும் கோதாஸ்துதியும் அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. aandaal திருவடிகளே சரணம். swamydesigan திருவடிகளே சரணம்.